ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு தளபதி அவர் அந்த வீடை தெரியுமா? எல்லாருக்கும் இதான் வீடு. தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சாக்கள் பாருங்க. இதான் வீடு. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி கட்டியிருக்கு, எப்படி செட்டப் பண்ணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Thaya vlogs. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. மதில் கிடக்கான ஏழி பாதை விட்டுக்கணும் வைக்கால ஆட்கள் போய் போய் பாதை ஆயிட்டு. இதான் வீடு, பழைய மாடலில் கட்டியிருக்க. இதால் தனியாக பில்டிங் இருக்குது. கிச்சன் போல இருக்கு, கிச்சன் செக்ஷன். இதுதான் படி. இங்கே பெரிய ரூமுகள் இருக்கு. எப்படி செட்டப் பண்ணி பாருங்க, எல் மாதிரி. இங்கேருந்து பார்த்தா எல்லாம் தெரியும், இங்கேயும் தெரியும், இங்கேயும் தெரியும். கொரிடோர்கள், பிளாட்டுகள். ஒரு குட்டி பில்டிங். ஆ, இது கீழே அண்டர் கிரவுண்ட் போல இருக்கு. இது கீழே பாதை இருக்கு, ஆனால் மூடி கிடக்கு போல இருக்கு. செட்டப்பை பாருங்க அப்படி. இது பின்பக்கம், வீட்டுக்கு பின்பக்கம். இங்கே டாய்லெட்ஸ் ஒன்றும் முடிக்கல, அப்படியே விட்டுட்டாங்க. ஆமிதான் இருந்ததா. இங்காலையும் ஒரு கேட் இருக்கு. இங்கே சுத் இங்கால மேலே போய் பார்ப்போம். வீட்டு பாருங்க.
இதுதான் பானு அண்ணாட்ட வீடு. யாரும் தெரிஞ்சாக்கள் இருப்பீங்க, தெரிஞ்சாக்கள் இருந்தால் மேலே விஷயங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்க, அதையும் போய் வீடியோ எடுத்து போடுறோம். ஓகே, thank you. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. இது சுவாமியரை ஓடி இருக்கு. சுவாமியரை பிளாட் மலம் மாறி இருக்கு. சுவாமியரை ஒன்றும் நோட் பண்ண ஒன்றும் இல்லை. பண்ணுங்க, தெரிஞ்சாக்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you. இடத்துல ஏதோ அண்டர் கிரவுண்ட் இருக்கு போல இருக்கு. எல்லாம் முடிச்சு மூடி கிடக்கு. வித்தியாசமான இடமா இருக்கு பாருங்க. இங்கே இந்தியாவில் ஒரு கிடங்கு மாதிரி கிடக்கு. கொண்டு உடம்பு கிடக்கு, மேலே ஓப்பன் பண்ணிட்டு கிடக்கு. இது அண்டர் கிரவுண்ட் பங்கர் கூட இருக்கு. நான் இடிச்சு மூடி கிடக்கு பாருங்க. வித்தியாசம் தெரியுது இதுக்கும் அதுக்கும் வித்தியாசத்தை. இடையில சுவர் இருந்திருக்குங்க, கட்டு சுவர். பழைய வீடுகளில் சுவர்கள் அழிவிட்டுருக்கணும். இதில் ஒன்றையும் காண இல்லை. எப்போ கட்டினது, எப்போ இருந்தது, யார் இருந்ததுன்னு வழி கிடக்கும். ஒன்றையும் காண இல்லை. நல்ல மாவு ஒளிஞ்சு பாருங்க, ஒரு வடிப்பு இல்லை, அப்படியே இருக்கு நீட்டாக. வழியை குரடோல் இருக்கு எப்படின்னு. இதுதான் வீடு. வீட்டை சுற்றி பாருங்க, காணிகள் எப்படி இருக்கு காணிகள். இதுல இந்த பார்த்தா எல்லா இடமும் தெரியும். மேல் மாடியை பாருங்க, மேலே முன்னுக்கு ரெண்டு ரூம். கீழெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு.
இந்தியாலையும் ஹோல் இதுக்குள்ள கதவு, இந்தியாவில் வயல் காணிகள். Super setup. இந்தியாவில் மேல் மாடி போகிறது. தளபதி பால்ராஜ் அண்ணன் பானு அண்ணாண்ட வீடு. பால்ராஜில் பானு அண்ணாண்ட வீடு தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். டிரைவிங் சீட்டுகள் போல இருக்கு. இங்கே இந்த தொப்பிலே இந்த பாருங்க, தொப்பியோ நல்ல மாபிள் செட்டப். அப்பயே அப்படி மாவுண்டு பாருங்க. Wiring line flat. இது என்ன கிச்சன் போல இருக்கு. இந்த மெட்ட வீட்டுக்கான கிச்சன் போல இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரூம். வேண்டா களி. இங்க பாருங்க, இது ஒரு அப்படிப்பட்ட ஒரு இடம் தான். பில்டிங்குகள் நடக்குது, ஒன்றுமே தெரியாது. அதனால் இந்த இடத்த வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னவன் நான் இடத்த மென்ஷன் பண்ணாமல் இடத்த மட்டும் விஷயத்தை மட்டும் சொல்லி விடுறோம். கிளிநொச்சிலான் இருக்கு இந்த இடம். பாட்டில் இருக்கு அங்காளையும் ரூம்கள். வித்தியாசமான செட்டப்பான வீடு. எல்லாம் இடிஞ்சும் போயிருக்கு. இல்லை அங்கேத்தான் மிச்சம் பார்க்கணும். குருடோல் குருடோல் குருடோல். இங்கே நிலமெல்லாம் நல்லா நீட்டாக இருக்கு. மற்ற பக்கம் தான் இடிஞ்சிருக்கு.
வேறு இடங்கள் தெரிஞ்சாக்கள் தெரிஞ்ச இடங்களை கமெண்ட் பண்ணி விடுங்க. கண்டக்ட் பண்ணி நாங்கள் அந்த இடத்துக்கு போய் வீடியோவாக போடுறோம். அந்த இடங்களை எல்லோரும் பாருங்கோ. இங்கே கிளிநொச்சி தான் இருக்குது இந்த வீடு. ஓகே, விஷயம் விஷயம் தெரிஞ்சாக்களும் சொல்லுங்கள். வேறு இதெல்லாம் எடுத்து போடுறோம் காணொலியாக. தெரிஞ்சாக்கள் தெரிஞ்ச இடத்த சொல்லுங்கள், பார்ப்போம். முடிஞ்ச எடுத்து போடுறோம் வீடியோவாக. நல்ல பிளாட் சிஸ்டம். ஃபுல்லாக பாம்பு வயல் நடுவுக்குள்ள வீடு. இங்கே அவுட்டிங்கில் கிணறு, வீட்டோடையே சேர்ந்து கிணறும் இருக்குது. தொட்டி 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 கிணறு நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்க. ஆட்கள் பாவிக்கிற போல இருக்கு.
இங்கே அட்டாச் பாத்ரூம். மாடு வந்து கிடந்து புத்தெல்லாம் அனுப்பி கிடக்கும். எனக்கு அந்த வயலுக்கு மருந்து அடிக்கிறாங்க. இந்த இடத்த நாங்கள் வீடியோ எடுத்து போடுறத ஊராக்கள் விரும்பியும் இல்லை. ஏனெண்டா இந்த இடத்த சொல்லி கொடுத்து அந்த தேவையில்லாத விஷயம் எல்லாம் நடக்குதாம், சமூக சீர்கேடு விஷயங்கள்லாம் நடக்குதாம் இந்த ஏரியாலன்னு சொல்லி சுற்றி வேலி அடித்து ஒருத்தருக்கும் சொல்கிறேன் இல்லை அந்த ஊராக்கள். ஏன்டா வயல் வயலுக்கு ஒரு வீடு இருக்கு. இந்த வீட்டுக்கு வித்தியாசமான சட்டை இதுதான் கீழே. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்சாங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வேறு இடங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணி விடுங்க, நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணி அந்த இடத்துக்கு வீடியோவாக எடுத்து போடுறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. பூ கூட்டுக்கு தண்ணி எடுத்து உள்ளுக்கு போகாமல் இங்கே பாருங்க எப்படி செட்டப் பண்ணி தொட்டி மாதிரியே காலை வந்து இங்கே பெப்புக்கால வரும். தொட்டி ஏறி பார்க்கலாம் தான்.
இப்படி வேறு இடங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணி விடுங்கோ, வீடியோவை எடுத்து போட்டு விடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. கிடக்கு எல்லா இடம் வந்து இந்த ஏரியா வீடும் இருக்கு, ஏரியாவும் இருக்கு. சுற்றி வாய் காணும். கிணறு டொப்பி கிணறு இங்கே இருக்குது. எல்லாம் கூட யூஸ் பண்ணுறபடி இருக்குது. என்ன மருந்து போத்தல் எல்லாம் கூட கிடக்கு இங்கே. யாருக்கும் தளபதி பானு அண்ணாட வீடு தெரிஞ்சால் லொக்கேஷனை சொல்லுங்க வாப்பம். இதை பற்றி மேலே பனை மரங்கள் பிடுங்க விட்டுட்டாங்க, பிடுங்கிருப்பாங்க, வந்திருக்காங்க, அப்படியே விட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வேறு எப்படி இடங்கள் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்கள் அந்த இடத்துக்கு போய் வீடியோவாக போடுறோம். உங்களுக்கு தெரிஞ்ச இடங்களை சொல்லுங்க, போய் கமெண்ட் பண்ணி வீடியோவாக போட்டு விட்றோம். கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல். தெரிஞ்சால் ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, thank you. இன்னும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.